அக்கா எனும் அம்மா பானுமதியின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் செயலாளர் நாச்சிமுத்து தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் திருமாரகு, சரவணன், பழனி, சங்கர், அசோக்குமார், வழக்கறிஞர் ஸ்ரீரங்கநாதன், லட்சுமணன், கொடிவளவன், பாண்டி செல்லா, வளவன் வினோத், மாரி, குமார், சங்கர், ஆனந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக தலைவருக்கு தியாகம் செய்த,
தியாக தலைவருக்கு தியாகம் செய்த
அக்கா எனும் அம்மாவுக்கு,
அக்கா என்னும் அம்மாவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருப்பூர் கிழக்கு மாவட்டம் தாராபுரத்தில் இன்று தலைநிமிர்வு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அம்மா என்னும் அக்கா பானுமதி அவர்களுக்கு ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் இன்று வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் தாராபுரத்தில் இருக்கும் அத்துணை விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொண்டு தங்களது வீர வணக்கத்தை தெரிவித்தது.